தமிழகத்தில் நிலவும் மின் தட்டுப்பாட்டை போக்க யோசனை கூறும் குழுவில் பொதுமக்களும் இடம்பெறலாம் எனவும் அதற்கான விண்ணப்பங்களை வரும் 23ஆம் தேதிக்குள் அனுப்புமாறும் மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நிலவும் மின் பற்றாக்குறையை சரி செய்ய அரசு பல்வேறு புதிய திட்டங்களை தீட்டி செயல்படுகிறது. அந்த திட்டங்களின் மூலம் அதிக அளவு மின் உற்பத்தி செய்யப்படுவதால் மின் தட்டுப்பாடு ஓரளவு குறைந்துள்ளது. ஆனாலும் வியாபார நிறுவனங்கள், தொழிற்சாலைகளுக்கு அதிக அளவு மின்சாரம் தேவைப்படுவதால் கூடுதல் தேவையை சமாளிக்க மின் வாரியம் திணறி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மின் வாரியத்திற்கு ஆலோசனை வழங்க மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் திட்டமிட்டுள்ளது. அதன்படி ஒழுங்குமுறை ஆணைய செயலாளர் தலைமையில் 11 பேர் கொண்ட கமிட்டியை அமைக்க உத்தரவிட்டுள்ளது. அந்த கமிட்டியில் ஒழுங்குமுறை ஆணைய செயலாளர், மின் வாரிய மின் தேவை மேலாண்மை இயக்குநர், தமிழ்நாடு மின் பகிர்மான கழக தலைமை பொறியாளர், மின் விநியோக தலைமை பொறியாளர், அரசு தலைமை மின் ஆய்வாளர், தமிழ்நாடு எரிசக்தி வளர்ச்சி முகமை பொது மேலாளர் ஆகிய 6 பேர் இடம்பெறுவர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களோடு கல்வி, ஆராய்ச்சி நிறுவனங்கள், வேளாண்மை மற்றும் மின்துறையில் சிறப்பு அனுபவம் பெற்ற பொதுமக்கள் பிரதிநிதிகளாக இடம்பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு இடம்பெற விரும்புவோர் தங்களது விண்ணப்பங்களை வரும் 23ஆம் தேதிக்குள் அனுப்பலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.